ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மைதா மாவு வச்சு எப்படி போளி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரே மொத்தமாக தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை இந்த மாதிரி தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு நம்ம ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். அப்படி செய்கிறதுனால நமக்கு சாஃப்டாக இருக்கும். போளி ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும், நல்லாவே இருக்கும், ஹார்டாக ஆகாது. மாவை இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கலாம். எண்ணெய் தடவி வைக்கிறதுனால காஞ்சி போகாமல் இருக்கும், இல்லைன்னா ட்ரை ஆகிடும். இந்த மாதிரி நம்ம உருட்டி மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். பாருங்கள், அரை மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு எப்படி இருக்குன்னுட்டு அடுத்துனா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். மாவு அப்படியே இருக்கட்டும். இப்போது உள்ளே வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் கடலைப்பருப்பை வேக வச்சு எடுத்திருக்கேன். நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பை இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கப் கடலைப்பருப்புக்கு ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அதிகமாக வெல்லம் வேணும்னா இன்னும் ஒரு கால் கப் கூட சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் சேர்க்கறதுனால நல்லா இது மாதிரி வந்துடும். ஸோ அதனால் நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு இது மாதிரி இருக்குது. நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் வாழை இலையோ அல்லது பேப்பரோ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கையாலே இது மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து ரவுண்டாக நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ ஒரு உருண்டையே உள்ளே வச்சுக்கலாம். இது மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க. மீதம் இருக்கிற மாவை நம்ம எடுத்துடலாம். இப்போ ரெண்டு கையால் இதே மாதிரி வச்சு தட்டி தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா தின்னாக நம்ம தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், மொத்தமாக இல்லாமல் நல்லா தின்னாவே நம்மளால் தட்ட முடியுது. சப்பாத்தி கட்டை வச்சு தேய்க்காமல் நம்ம கையாலே இது மாதிரி நல்லா தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி தின்னாக நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நல்லா சூடாக இருக்க தோசைக்கல்லில் நெய் சேர்த்து நம்ம போலியை சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் நல்லா கல் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தட்டி வச்சுருக்க போலியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெய் சேர்த்து விட்டுடலாம். நெய் தடவி செய்கிறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நெய்யை தடவி விட்டுக்கலாம். மிதமான தீயில் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டான போலி ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி நீங்கள் போளி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும், ஹார்டாகாது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.